Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் என்ன வசனத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாமா? யோபின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது,
பாருங்களேன், யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்தானாம். நம்ம நினைக்கிறோம் மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறதுனா நமக்கு என்ன நன்மை, என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா தினந்தோறும் நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய ஆஹ் தெரிந்தவர்களுக்காக நம்ம என்ன பண்றோம்? ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். உங்களுடைய கணவனுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கீங்க, மனைவிக்காக ஜெபம் பண்றீங்க, உங்க பிசினஸ்க்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஆனா யோபு பாருங்க, தன் சிநேகிதருக்காக ஜெபித்தானா. அதுல என்ன நன்மை என்றது பார்க்கலாமா? வாசிக்கலாம்.
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
பாருங்க, அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். இவன் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறான், அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, அவங்களுடைய புரிதலுக்காக, அவங்களுடைய விடுதலைக்காக அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவர் இவனுடைய யோபினுடைய சிறையிருப்பை ஆண்டவர் என்ன பண்றாராம்? மாற்றுகிறார். மாற்றுகிறது மாத்திரமல்ல, வாசிக்கலாம்.
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
பாருங்களேன், யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றிலும் பார்க்கிலும் ஆண்டவர் இரட்டத்தனியாய் நன்மை என்ன பண்ணாராம்? தந்தாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இரட்டத்தனியா நன்மை வரணும் அப்படின்னா நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிங்க. ஒரு நேரம் எடுத்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவது மாத்திரமல்ல, ரெட்டிப்பான நன்மையை தரப்போறாராம். நீங்க எதெல்லாம் கிடைக்காத நினைச்சீங்களோ அதெல்லாம் ரெட்டிப்பா. நீங்க முன்ன ரெண்டு கார் வச்சிருந்திருக்கலாம், ஒரு கார் வச்சிருக்கலாம், ஒரு வீடு வச்சிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் நீ மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே வீடு இல்லாதவர்களுக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது, வாகனம் இல்லாதவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது, கடன் கொடுக்கணும் ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் கடன் கொடுக்க திராணி இல்லை, அவளுக்கு திராணிய ஆண்டவரே நீர் வாய்க்க பண்ணுங்க, அவள் கடன் கொடுக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுங்க மற்றவர்களுக்கு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நீங்க அநேகத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற போகிறீங்க. ஹல்லேலூயா. மற்றவர்களுக்காய் ஜெபம் பண்ண போறோம். சிநேகிதர்களுக்காய், தெரிந்தவர்களுக்காய், உற்றார் உறவினர்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போறார், அவங்களை ஆசீர்வதிக்கிறார், நம்மளை ரெட்டத்தனியா ஆசீர்வதிக்க போறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு ரெட்டத்தனியா நன்மை வர கர்த்தர் அவர்களுக்கு ஜெபாவியை தாரும். தன்னுடைய சிநேகிதர்களுக்காக, கூடன் வேலை செய்கிறவர்களுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக தேவ சமூகத்திலே காத்திருக்கும்படியாய் கர்த்தர் அவர்களுக்கு இருதயத்தை இந்த நாளிலே திறந்தருளும் அப்பா. அவருடைய கண்கள் திறக்கப்பட்டு அவருடைய வாழ்க்கையில இரட்டிப்பான நன்மை வரும்படியாய் கர்த்தர் நீர் கிருபை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.